அடுத்த ரெண்டாவது பாயிண்ட், அவரை பிடிச்சா மட்டும் பத்தாது, அவரோட உடம்ப போய் பிடிச்சிக்கிறது இல்லை, அவர் சொல்லி கொடுக்கறது உங்களோட உள் மனசுக்கு ஏத்துக்குச்சு, ஒரு ஸ்ட்ரிங்க் ஆயிருச்சு, சின்க்ரனைசேஷன் ஆயிருச்சு, இணைஞ்சிருச்சு அப்படின்னா அவர் மேல இருக்கிற பற்றை விடுங்க. அவரே பிடிச்சி தொங்கிட்டு இருக்காதீங்க. அவர் வேணும், அவர் உடம்பால இருக்கணும்னு. அவர் என்ன சொல்லி கொடுத்தாரோ, அவர் இருந்தாலும் இல்லைனாலும் நீங்க பாட்டுக்கு உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓஷோ சொல்லுவாங்க, இது என்னோட வாழ்க்கையில பெரிய பொக்கிஷமா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது ஞானமடைதல். அடுத்த சணம் நிகழலாம், அடுத்த மணி நேரம் நிகழலாம், அடுத்த நாள் நிகழலாம், அடுத்த வாரம் நிகழலாம், அடுத்த மாதம் நிகழலாம், அடுத்த வருடம் நிகழலாம், அடுத்த பிறவி நிகழலாம். That doesn't matter. என்னோட பணி ஓயாது. இந்த ஒரு ரகசியத்தை ஒரு ஆத்ம சாதகன் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தானா அவன் ஞானம் அடைதலை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க, நான் அடுத்த வாரம் ஞானம் அடையணும் ஃபிக்ஸ் பண்ணிக்காதீங்க. அதை நீங்க ஃபிக்ஸ் பண்ண முடியாது, உங்க குரு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அது பிரபஞ்சம் உங்களுக்குன்னு ஒரு கணக்கு வச்சு அனுப்பி இருக்குது, அதுதான் ஃபிக்ஸ் பண்ண. அந்த கணக்கை யாரும் சொல்ல முடியாது, யாரும் கண்டுபிடிச்சிக்க முடியாது. இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா எல்லாம் சொல்லிட்டு போயிருப்பாங்க. யோகிகள், மகான்கள், ஞானிகள், ரிஷிகள் எல்லாரும் அந்த கணக்குக்குள்ள அடக்கம். அந்த கணக்கா மாறிடுறாங்க அவங்க. அதனால அது தனியா சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றாங்க. நீங்களும் அந்த கணக்கா மாறினா அதை பத்தி தெரியாது. அதனால அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. உங்களோட கர்மமே கண்ணாயிரும். உங்களோட விஷயத்தை மட்டும் நீங்க பண்ணிக்கிட்டே போங்க, அதுக்கான பலன் கண்டிப்பா அனுபவிப்பீங்க. அப்போ உங்க குரு ஐடென்டிஃபை பண்ணிடுறீங்க, குரு சொல்லிக் கொடுக்குற வார்த்தைகளை புடிச்சுக்கிறீங்க, அவர் சொல்லிக் கொடுக்குற சாதனா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஞானம் அடைதலை பத்தி கவலைப்படாம அப்படியே போயிட்டே இருங்க. குருக்கு குரு தாவக்கூடிய நிலைமையே வராது. இங்க பாருங்க, நம்ம எல்லாத்துக்கும் ஒரே ஒரு அம்மா. ஒரு அம்மாவோட வயிற்றுலேருந்து யோனி வழியாக தான் நம்ம வெளியே வந்திருக்கோம். நம்ம பெத்தது ஒரே ஒரு அம்மா தான். உலகத்துல ஆயிரம் அம்மாக்கள் இருந்தாலும் உங்களை பெத்தது ஒரே ஒரு அம்மா தான். நீங்க முதல் முதலா ஒரு குருவை ஆத்மார்த்தமா எடுத்து அவர்கிட்ட போய் நீங்க ஒரு பாடம் படிக்கிறீங்க பாத்தீங்களா, சாகர வரைக்கும் அவர் தான் உங்களுக்கு குரு. நீங்க அவரை வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடலாம், நீங்க அவரை திட்டிட்டு போயிடலாம், அவரை வந்து கேவலமா பேசிட்டு போயிடலாம். ஆனா இந்த பிரபஞ்சம் உங்க தலையில எழுதி வச்சிருக்கிற எழுத்து அதுதான், அதை யாருனாலையும் மாற்ற முடியாது. அவர் சொன்ன ஒரு வார்த்தைகள், அவர் பேசின, அவர் கூட இருந்த டைம், நீங்க அவர் கூட பேசின விஷயங்கள் எல்லாம் உங்க மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க வேற குருமார் சொல்றது வார்த்தைகள் கூட இவர் சொல்ற மாதிரி இருக்கும். அப்ப கூட அவர் நினப்பு தான் வரும். உங்களுக்கு முதல் முதல்ல ஒரு விதையை விதைக்கிறான் பாருங்க, அவன் தான் உங்களோட உங்களை பெத்த தாய் மாதிரி. பக்கத்துல இருக்கிற அம்மாவெல்லாம் உங்க மேல அன்பு காமிக்கலாம், ஆனா பெத்த தாயா மாறிட முடியாது. நீங்க குரு விட்டு குரு தாவிட்டே இருக்கலாம், ஆனா அந்த முதல் குரு தான் உங்களோட அம்மா மாதிரி மாறவே மாட்டாங்க. இந்த விஷயத்த மனசுல வச்சிட்டீங்கன்னா குரு விட்டு குரு தாவ மாட்டீங்க. குரு வந்து ஒரு மைல் கல்லுங்க, அவர் அங்கதான் இருப்பாரு. உங்க அந்த மைல்கல்லை பிச்சு எடுத்துட்டு போக முடியாது. இப்ப நான் கோயம்புத்தூர்லேருந்து மதுரைக்கு போறேன்னா, கோயம்புத்தூரோட மதுரையோட ரோட்டு பக்கத்துல சைட்ல மதுரை அறுபது கிலோமீட்டர் எழுதி வச்சிருக்குன்னா, நான் மதுரை போற வரைக்கும் அந்த மைல்கல்லை தூக்கிட்டு போக முடியாது. அது எனக்கு மட்டும் வழி காமிக்கல, எனக்கு பின்னாடி வர்றவங்களுக்கு வழி காமிக்கும். குருங்கிற அங்கேயே தான் நிப்பாரு. எத்தனை பேர் அவரை கடந்து போவீங்க, போங்கப்பா, முன்னேறி போங்கப்பா, மேலே போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருப்பாரு. அதனால குரு பிடிச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. குருவை நீங்க விட்டீங்கன்னா தான் நீங்க முன்னேறி போக முடியும். இது அடுத்த சூட்சும ரகசியம். குரு மேல ஒரு பற்று வந்துடும், உருவத்து மேல ஒரு பற்று வந்துடும். எப்படி பட்டினத்தாருக்கும் பத்திரகிரியாருக்கும் சம்பாஷணை நடந்துச்சோ அந்த மாதிரி தான்.